ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி வடை ரெசிபி, பட் கொஞ்சம் வித்தியாசமாக, நிறையவே வித்தியாசமாக கூட சொல்லலாம். சக்கரவள்ளி கிழங்கு வடை, Sweet Potato Vada எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய ஸ்வீட் பொட்டேட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் துண்டங்களாக கட் பண்ணிவிடுவோம். துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கிறேன். அதில் இந்த பீசஸ்லாம் போட்டுட்டு வேணுங்கிற தண்ணி ஊற்றி நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ணிவிடுவோம். இது வந்து அடுப்பில் வச்சு சின்ன தீயில தான் வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். பதமாக வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு, that is 100 grams பச்சை பயறு சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட கடலைப்பருப்பு சேர்க்குறேன். இப்போது இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வைக்கணும். 1 மணி நேரத்துக்கு மேலே ஊற வேண்டாம். ஏன்னா ரொம்ப ஊறினா புஷ்ஷு புஷ்ஷுன்னு ஆகிடும். ரொம்ப அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது வடை செய்ய போகிறோம் இல்லையா, கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும். அதுக்காக 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சா போதும். கொஞ்சம் வார்ம் வாட்டர் வேணால் ஊற்றிக்கலாம், நீங்கள் உங்கள் இஷ்டம். இப்போது இந்த சக்கரவள்ளி கிழங்கு வெந்தாச்சு. ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. ஆறின பிறகு ஒரு தட்டில் கொட்டிடுவோம். இதுவும் கொஞ்சம் ஆறின அப்புறம் இந்த தோலை எடுத்துடுங்க. கொஞ்சம் லேஸ் சூடாக இருக்கும்பொழுது இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம மசிச்சு வைக்க போகிறோம், மேஷ் பண்ணிடணும். ஸோ இப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது வந்து சாப்பிட்றதுக்கு. அதனால் 2 பீஸ் எனக்கு சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன். மிச்சத்தை வந்து ஒரு மேஷர், பொட்டேட்டோ மேஷர் வச்சு மேஷ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு காஃபி டவராக வச்சு அந்த அடிபாகத்தை வச்சு நசுக்குனிங்கன்னா சூப்பராக வந்து மேஷ் ஆகிடும். கொஞ்சம் லேசான சூடு இருக்கும்பொழுது பண்ணிவிடுங்க. ஏன்னா கையால் பண்ணும்பொழுது சூடும், ரெண்டாவது வந்து ஒரே மாதிரி இருக்காது. அதனால் இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு இதை மாற்றி எடுத்து வச்சுடுங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா ஊறி எடுத்து 1 மணி நேரம் ஆயிடுத்து. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் தண்ணியை வடித்து போட்டுட்டு 2 வெர மிளகா, ஒரு பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலையை போடுவோம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். நல்ல வாசனைக்கு, மணத்துக்கு, டைஜஷனுக்கு எல்லாம் கோயரசாக அரைச்சி கொண்டு வந்துடுங்க. இந்த வடை கரைக்கிற மாதிரி குறை குறைன்னு தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, ஓகேவா? தண்ணி ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போது நம்ம இதை மசிச்சு வச்ச கிழங்கோட இதை சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் பெருங்காயம் பவுடர் சேர்க்கலாம். அது கூட இதுக்கு வேணுங்கிற உப்பு. ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் பிங்க் சால்ட்டு சேர்க்குறேன், ஹிமாலயன் பிங்க் சால்ட் சேர்க்குறேன். ஸோ இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் ஆயில் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கையால் இதுலேயே வந்து இப்படியே டைரெக்டாக வடை செய்ய முடியாது. ஏன்னா வடை இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சிட்டு உருட்டி போட்டிங்கனாக்கா வடை பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில். ஸோ அதனால் இது கூட இன்னொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். அது போட்டால் தான் உங்களுக்கு வடை வந்து வடை ஷேப்பில் கரெக்டாக இருக்கும். இல்லைனா எல்லாம் கரைஞ்சி போயிடும். அது என்னென்னா ஒன்றும் இல்லை, அரிசி மாவு கண்டிப்பாக சேர்க்கணும். This is must, மறந்துடாதீங்க. இதுக்கு இந்த அரிசி மாவுக்கும் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இப்போ மொத்தமாக நல்லா கலந்து விட்டுடுங்க, நல்லா கம்பைன் பண்ணிவிடுங்க. இது பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயை சூடாக்கிடலாம். எண்ணெய் ரொம்ப ஊற்றி வைக்கணும்னு இல்லை, ஒரு 200 கிராம் அளவுக்கோ இல்லைனா 1/4 கிலோ அளவுக்கு வச்சா போதும். சூடான அப்புறம் அடுப்பை வந்து அழகாக மீடியம்லேயோ இல்லைனா லோவில் வச்சுக்கோங்க. வடையை தட்டி போட வேண்டியது தான். இந்த வடையை தட்டிட்டு அதர் சைடு திருப்பணும். கொஞ்சம் வேகட்டும், திருப்புவோம். பாருங்கள், நல்ல டார்க் ப்ரௌன் சூப்பர் கலராக வரும். நம்ம செய்கிற நார்மலாக செய்கிற கடலைப்பருப்பு மசால் வடையை விட இந்த கலர் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரி எல்லா வடையும் தட்டி எடுத்து வச்சுடுவோம். இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் இல்லாத சத்தே இல்லைங்க. இதில் வந்து பீட்டா கேரட்டின் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த விட்டமின் ஏ கிடைக்கிறது, good for vision, high in ஃபைபருங்கிறதுனால கான்ஸ்டிபேஷனுக்கு நல்லது, நல்ல நியூட்ரியன்ட் இருக்கிறதுனால சுகர் வந்து லோ தான், கார்போஹைட்ரேட் வந்து இதில் இருக்கிறதுனால நம்ம விரத நாட்கள்லையும் சேர்த்துக்கலாம். சூப்பராக வடை ரெடி ஆகிடுது. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்புறம் வித்தியாசமான ரெசிபிஸ் நிறைய பார்க்கலாம். இப்போது இந்த வடையெல்லாம் ரெடி ஆயாச்சு. கொஞ்சம் பிரித்து பார்த்தா வெளியில் கிறிஸ்ப் அண்ட் உள்ளுக்குள்ளே சாஃப்ட் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.